10 மாதங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கருவேல மரத்துக்கு கீழே இருந்த ஒரு சாமியை மீட்டெடுத்து ஊர் மக்கள் ஒத்துழைப்போட கோவை அரண்பணி அறக்கட்டளை சிவசொந்தங்கள் எல்லாருமே இணைந்து சாமியை வந்து நம்ம ஒரு பீடத்து மேல அமர்த்தினோங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பிரதோஷத்துக்கு சுமார் ஒரு 500 பேர் வரக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அதுவே நம்ம செய்யற ஒரு மிகப்பெரிய பணின்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட வழிபாடு இல்லாம மண்ணுக்குள்ள புதைந்த நிலையில, பாதி புதைந்த நிலையில இருந்த சாமிக்கு இன்னைக்கு இப்படி ஒரு விஷயத்தை வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இப்ப மக்களோட கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த சாமிக்கு பாத்தீங்கன்னா பிரதோஷம் பண்ணும்போது தண்ணீர் தட்டுப்பாடு இருக்குதுங்க. அதனால இங்க வந்து ஒரு போர் போடணும் அப்படின்றது ஒரு கோரிக்கையா சொல்றாங்க. அதுக்காக தான் இந்த காணொலி. எத்தனையோ ஒரு சிவசொந்தங்கள் இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நீங்க போர் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இது சாமிக்கு மட்டும் இல்லைங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பெரிய ஒரு வாழை மரங்கள்லாம் வாடக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா தண்ணி இல்லை. தண்ணி எடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர்ல இருந்து 1 கிலோமீட்டர் போய் தான் தண்ணி எடுத்து வரணும். பிரதோஷத்துக்கு எவ்வளவு தண்ணி ஆகும்னு நீங்களே நினைச்சுக்கோங்க, அவ்வளவு தண்ணி தேவைப்படுது. அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை பார்க்கும் சிவசொந்தங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. முடிந்தா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொண்டு என்ன உதவி வேணும் அப்படின்றத கேளுங்க. குறிப்பா போர் போடுற இது தேவைப்படுது. இந்த சாமியோட பேரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதபுரீஸ்வரர். இங்க வந்து நம்ம எங்க இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மதுரை மாவட்டம் நம்ம கீழே உப்புளிக்குண்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கொக்குளம் அப்படின்ற இடத்துல தாங்க இந்த சாமி இருக்காரு. முடிந்த அளவு சிவசொந்தங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த காணொலியை தெரியப்படுத்துங்க.